மத்தவங்க தகவல் பண்ணும்போது நம்ம கூட இருந்தா.
ಮೀಟರ್ ಚೆಕ್ ಮಾಡೋ ಪೇಪರ್. మమ్మల్ని చూడకూడదు మీరు ఆ పేపర్ మట్టందే ఎత్తాల. సరే అండి. సరే, చెప్పండి రెండు వేల చెప్పండి.
இது வந்து இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நடந்துட்டு இருக்குங்க. நடந்த உயர் நீதிமன்றத்தில் வந்துருக்கு. அதுக்கு சம்பந்தமான இதெல்லாம் வந்து பேப்பர்ஸ் எல்லாம் இதில் இருக்குங்க. இது இல்லாமல் பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பேப்பர்ஸும் இதில் இருக்குங்க. அப்புறமா ஆர்டிஐயில் போட்டிருக்கிற பொல்யூஷன் இது வந்து இருக்குங்க. இப்போ வந்து பிடிஓ மேலே போட்டிருக்கிற ஃபைலும் இதில் இருக்குங்க. இவ்வளோ ஆதாரம் வச்சுக்கிட்டு கூட வந்து இவர் வந்து சொந்தம் வந்து நாங்கள் கலெக்டர் போட்டால் இது சப் கலெக்டர் போட்டால் உத்தரவும் இதில் இருக்குங்க. எல்லாமே விட்டுட்டு வந்து இவர் அட்டூழியமாக வந்து இப்போ என்னை வந்து மிரட்டிக்கிட்டு போலீஸ் வச்சு மிரட்டிட்டு வந்து வந்து இது வந்து ஒரு வேலை செய்ய தொடங்கியிருக்காங்க. ஹைகோர்ட் உத்தரவுக்கு ஆப்போசிட்டாக பண்ணிட்டு இருக்காருங்க. இதனால வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணுன்ட்டு நான் வந்து உங்களுக்கு கேட்டுக்கிறது.
ஓரளவுக்கு கொடுக்குறோம். இல்லை சார், நாங்கள் ஏழு நாங்கள் இது எதுக்கு பார்க்கணும். நாங்கள் என்ன கேட்டோம்னா, அவர் வந்து ஒன் இயர் எண்பது வீடு எண்பது வீடு கட்டுறோம். சாக்கடை டாய்லெட் தண்ணி எல்லாம் இல்லை. இதெல்லாம் தொகுதியாளர் வேலை எங்களுக்கு வந்து தொந்தரவு. நாங்கள் வந்து அந்த பேப்பர் குழி போட்டு தேக்க வச்சுக்கிற மாதிரி ரோடு கூட கூடாது. அது அவர் மட்டும் கிடையாது, இந்த ரோட்ல யார் வீடு கட்டினாலும் ரோட்டுக்கு வந்து தண்ணி சாக்கடை தண்ணி விடக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காருங்க. இருக்குங்க, எல்லா ஆர்டர் இருக்குது. இது இல்லாம இப்போ பிடிஓ மேல இருக்கா, என் சர்வே நம்பர் இருக்கா, என் பேர் இருக்கா, என் பேர் இருக்கா, சர்வே நம்பர் இருக்கா, என் பேர் இருக்கா, பட்டம் இருக்கா, கலெக்டர் போட்டிருக்க உத்தரவுல வந்து கோபால் ரெட்டி சர்வே நம்பர் இது, கோபால் ரெட்டி மேல இதுன்ட்டு போட்டிருக்காரா சொல்லுங்க.
சார் கை கொடுத்து ஆர்டர் அவர் கை கொடுக்கறதே வேண்டாம்.
உத்தரவு வந்து எனக்கு செயல்படுத்த வச்சிருந்தது வந்து என்னன்னா
வீடியோக்கு ஆர்டர் இருக்குன்னு தானே சார்.
ஆர்டர் இருக்கா?
அது ஓரளவு சொன்ன யார் சார்
அவங்க ஓரலா சொல்லுவாங்க சார், ஃபோன்ல பேசுவாங்களா?
ஓரளவு எப்ப
நம்புவாங்க?
ஆ அப்புறம் கொடுங்க, அந்த ஆர்டர் கொடுங்க.
சொல்லுது எதுங்க இது?
உங்களுக்கு என்ன ஆர்டர் போட்டிருக்கா கொடுங்க, அவர் கூட கொடுங்க.
எப்பா ராஜா,
இது சம்மன் சம்மன் எங்களுக்கு சர்வ் பண்ணதுக்கு தான் சார்.
எது சார்?
சம்மன் சர்வ்.
சார் சார் சொல்லுங்க சார்.
ராஜா வருஷம்
நீங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க தானே சார், தண்ணி விடக்கூடாது லாக் பண்ணிட்டா
பாருங்க சார், நீங்க அவரை கொடுக்குற சார் வீடியோ இவருக்கு இருக்கிற முன்னாடி இருக்கிற ரெண்டு வீடியோ ஆர்டர் போட்டிருக்காங்க சார்.
ஏங்க வந்து சப் கலெக்டர் வந்து பார்த்துட்டு எல்லாமே பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களே பார்த்து லாக் லாக் பண்ணி அது வந்து என்ன பண்ணாங்க, அவங்க லீக் வச்சிருக்காங்க
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு வந்து சப் கலெக்டர் பார்த்த பிறகு எனக்கு எப்படி ஆர்டர் கொடுத்தாரு சப் கலெக்டர்? சார் சப் கலெக்டர் எனக்கு ஃபேவர் ஆர்டர் போட்டிருக்காரு சார்.
எங்களுதெல்லாம் போய் கலெக்டர் ஆகிடுமா சார்?
எங்க நேரத்துல கெட்டு போட்டு என்ன சார், ஒரு பர்டிகுலர் ஒரு ஆளுக்காக ஒருத்தன் வீட்டுக்காக வந்து கவர்மெண்ட் பணத்தை வந்து இவ்வளவு லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? யார் சார் சொல்றதுக்காக ஒருத்தன் ஊர் தண்ணி வர்ற இதுல ஒருத்தனுக்காக வந்து நீங்க கவர்மெண்ட் தண்ணி வந்து நீங்க காசு வந்து இப்படி வீணாக்கிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட பேச அவர் பார்க்கான்னு சொல்றாரு.
பாத்தீங்களா?
வீடியோ கிட்ட பேசுங்க.
என்கிட்ட பேசாதீங்க.
Video sir, video sir, video sir கிட்ட சார், இது வந்து நாங்க
இது பண்ணி ஏன்னா நான் வந்து
సరే వాళ్ళ దగ్గర మాట్లాడదు, సార్ దగ్గర మాట్లాడుకున్నాడు,
ஆ
வந்து கம்ப்ளைண்ட்
మాట్లాడదాం చెప్పేదాన్ని ఏడండి సార్,
ஆ
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பண்ண சொல்லுங்க.
அவங்ககிட்ட பேசுங்க
அவங்ககிட்ட பேசி போடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க.
அதெல்லாம் நீங்க எடுத்துடுங்க. எஃப்ஐஆர் போடுறதுன்னா ஒரே ஜட்ஜ்மெண்ட் இந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்களா? சிவில்ல வந்து தலையிடக்கூடாது.
ஆமா, என்ன பார்த்துட்டு அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க கோர்ட்டை பத்தி?
சிவில் மேட்ரு. ஆ எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் எல்லாம் தெரியுமா சார்?
நீங்க கோர்ட்டை பத்தி அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட்
என்ன நினைச்சிட்டு இருக்கு கோர்ட் ஆடுறோம்னா? கோர்ட் டோட்டலா வந்து இது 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 சிவில் மேட்டர்.
சிவில் இதில் வந்து போலீஸே வந்து இது பண்ணக்கூடாது.
அதுல வந்து இவருக்கு வந்து அஹ், இதுக்கு வந்து அஹ், இது கிடையாது, ஒரு என்டர் ஆகக்கூடாது. இதுல நாங்க போய் ஏதோ ஒரு கேஸ் கொடுத்தோம், அவரே சொல்லுவாரு இது சிவில் மேட்டர், கோர்ட்ல பாத்துக்கோங்க, அவர் சார் சொல்லுவாரு.
என்னங்க சார் பேசுறீங்க நீங்க? எஃப்ஐஆர் போடுறதுக்கு உங்களுக்கு என்ன சார் சம்மந்தம்?
ஆ இப்ப எப்படி வந்து இது சிவில் மேட்டர்ல இது
இல்ல, எஃப்ஐஆர் உங்களுக்கு என்ன சார்? நீங்க எதுவும் அப்படி பேசலாம் கூட எஃப்ஐஆர் போடலான்ட்டா?
கம்ப்ளைண்ட்
இந்த கிருஷ்ணப்பா போட்டுக்கோ கிருஷ்ணப்பா. இப்போ வந்து உங்க மேல போட்டிருக்க கம்ப்ளைண்ட் இதுக்கு பதில் சொல்லுங்க. அக்கா, இதா இருக்கிறதுக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க.
என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி நான் என்னங்க பண்ண முடியும்?
ஆ நீங்க நீங்க தானே இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் வந்து என்ன சொல்றாங்க, என்ன கவர்மெண்ட் டிசிஷன்.
நீங்க எடுங்க பார்க்கலாம்.
இரு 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 இரு, அவசரப்படாத. இல்ல, வேலை செய்யல.
சார் யாரு என்ன சார் அது?
இருங்க, ஏன் அந்த மாதிரி பண்ற? ஏன் அந்த மாதிரி பண்ற?
ஆமா சார், இதுக்கு மேல
சார் நான் உங்களை ஒன்றும் பண்ணலையே சார்.
நீ யாரு?
இல்ல, நான் இதுக்கு மேல நான் வந்து நான்
நீங்க எதுக்காக
என்ன வேணா வேலை
நான்
அதெல்லாம் இது பண்ணாதீங்க.
செய்யறாங்களா? எதுக்கு அந்த மாதிரி பண்ற?
நான் நான் வந்து என் என் உயிர் போன போகுது.
இஷ்யூ பண்ணாத.
இப்போ என் உயிர் நான்
இல்ல சார், அது
வேலை
போனா இருக்கிறேன்.
நார்மலா
என் பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து
செய்யல செய்யல இல்ல, இப்ப பேசிட்டு தானே
சார், அதுக்கு நிறுத்தி சொல்றீங்களா
அனாதையாக போறாங்க.
பேசிட்டு தானே பேசிட்டு தானே நீ கேக்குற, அவர் பதில் சொல்றாரு.
இவங்க பண்ற வேலை வந்து இப்போ இவர் பண்ற வேலை
இது இருக்க பண்ற?
நான் அதுதான் பண்றேன். இதுக்கு மேல முடியல, முடியல,
சார்?
இப்ப நாங்க எதனா
பேச்சு தான் சார், வாயில
முடியல.
சொன்னோமா?
பேசுறது முடிஞ்சு போச்சு.
நீ கேளு,
எத்தனை இங்க பண்ண வச்சிருக்கேன், இன்னும் நான் பார்க்கலாம்.
அந்த அதெல்லாம் பண்ணாதீங்க
நான் அதுதான் பண்ண போறேன் சார்.
நீ கேளு, கேளு, அவர் பதில் சொல்றாரு.
சார், நான் அதுதான் பண்ண போறேன்.
ఏముందో దాన్ని అడగనా ఊరికే
கேளு, பதில் சொல்றாரு.
நீ ஏன் சார் நான் அதான் చేసుకుంటాను?
சார்.
మీరు ఏముందో అడగనా.
ఇది నా దాంట్లో వేయకూడదు.
ఇప్పుడు మీరు అడుగుతారు, వాళ్ళు చెప్తారు.
నా దాంట్లో ఎవరు చెప్తారు?
சார்
నీవేముందో చెప్పనా?
మీరు ఏముందో
దాని పైన கேக்குறாரு,
சட்டம் என்ன இருக்குதோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்க ஏன் சார் நீங்க அது பண்ணி இது என்ன சட்டம்
அவர் அவர் சட்டம் வந்து
நீ கேக்குற, நீயும் கேக்குற, அவர் பதில்
இல்லையா
நான் சார், நான் வந்து இதே போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல பிடிஓ ஆபீஸ்ல இல்ல கலெக்டரேட்ல வந்து நான் உயிர் நான் சூசைட் பண்ணிக்கிறேன்.
சொல்லிட்டுக்கிறாரு.
நீங்க எடுத்தாலும் கூட நான் விடமாட்டேன், விடமாட்டேன். கண்டிப்பாக இது செய்ய போறேன். நான் இது செய்ய போறேன். நான் கலெக்டரேட்ல ஆகட்டும், இல்ல கலவாங்கல போலீஸ் ஸ்டேஷன்ல ஆகட்டும், இல்ல வந்து பிடிஓ ஆபீஸ்ல ஆகட்டும், நான் உயிரோடு போறேன்
சார்? அது பேச்சு சார், இது சேருங்களேன்.
இல்ல இல்ல, நாங்க என்னன்னா வீடியோ கே சொல்றாரு, நீங்க அதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க.
சார்.
இப்ப அதுக்கு என்ன கேளு, அவர் கேக்குறாரு, நீங்க பதில் சொல்றீங்க.
அவர் கேட்க அவர் என்ன, அவர் நீ கலெக்டர் கிட்ட போய் பேசுங்க, அவர் கலெக்டர் அவர் பேசுறது சார். நான் என்ன சார் கலெக்டர் எனக்கு ஆர்டர் போட்டு கலெக்டர் கிட்ட நான் என்ன பேசுறேன்?
இப்ப நீங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன போடக்கூடாது, அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான் சார், விடுங்க.
உங்க பட்டா நிலத்துல போடக்கூடாதுன்னு, அவ்வளவுதானே? ஆ, அவ்வளவுதான், விடுங்க.
அவ்வளோதான் சார்.
காப்பி வந்து அவருக்கும் கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க சார். சப் கலெக்டர் ஆச்சுங்களா, சப் கலெக்டரும் கொடுத்தாங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஏஎஸ் கொடுத்தாங்க.
ஆ ஆ
சரி, ஏஎஸ் கொடுத்து இது பப்ளிக் வந்து இந்த எம் கிராரம் ரோட்ல வந்து எத்தனை வீடு இருக்கு?
சார், எவ்வளவு வீடு இருந்தா எனக்கு என்ன சார்?
எண்பது வீடு, எண்பது வீட்டுடைய தண்ணி வந்து
அவருக்கு என்ன சார்? அவரு அவர் அவர் டிரைனேஜ் வீடு கட்டிருக்கா, அந்த ஆள் பேசுறான், அக்ரஹாரத்துக்காரன் ஆ அவரு அக்ரஹாரக்காரன் பேசுறான்.
இருங்க இருங்க, விடுங்க. அவரு விடுங்க, அதெல்லாம் வேணாம். ஒருத்தர் ஒருத்தர் வேணாம்.
நான் அன்னைக்கு ரோடு இல்லைன்னா நான் தர்மத்துக்கு விட்டுருக்கேன் ரோடு
அதாவது மூணு அடி உள்ள எடுத்து இதை கிளியர் பண்ணி தந்துடணும் பைப் போட்டு, ஆச்சுங்களா?
அந்த மூணு அடியில் தான் சார் சொல்றாங்க.
சார். என் மூணு அடிக்கு நான் விடுறது, நான் அதுதான் செய்ய போறேன். இது உறுதி, இது உறுதி. இதுல வந்து மாற்றமே கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் சிஎம் செல் வரலும் பிரைம் மினிஸ்டர் வரலும் எல்லாம் வச்சுட்டு நான் வந்து அன்னைக்கே நான் சூசைட் பண்ணி போறேன். இதுதான் உறுதி.
இல்லைங்க sir, already sub collector order போட்டுருக்காரு.
ஆ இவ்வளவு ஆர்டருக்கு வந்து மரியாதை கொடுக்காம இவர் வந்து இவர் ஏன் பீஸ் கமிட்டி என்ன போக்குது?
சார், பீஸ் கமிட்டி ஏதோ ஒன்று போட்டு பண்ணுங்க சார். பீஸ் கமிட்டி
அஞ்சு ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
எல்லாமே பண்ணி சார் யாருமே கொடுத்தாங்க.
இவர் சொல்ற ஆர்டர் ஆமா, இவரு இவர் சொல்ற.
சார், இது நான் என்ன சொல்றேன்.
என் பேர் வந்து கோபால் ரெட்டி. நானும் டெங்கனிகோட்டை தாலுகா பைரமங்கலம் பஞ்சாயத்து அகொண்டப்பள்ளி கிராமத்துக்கு சேர்ந்தவங்க. அகொண்டப்பள்ளியிலேருந்து அக்ரஹாரத்துக்கு போகிற சார் அஹ், சாலை வந்து என் பட்டா நிலத்தில் இருக்கிறது. இது ப- என் பக்கத்து நிலத்துக்காரர் வந்து நான் வந்து முழுக்க முழுக்க நான் விவசாயி. என் பக்கத்து நிலத்துக்காரர் வந்து க- வணிக ரீதியாக வந்து நூறு வீடு கட்டிட்டு அதனோட சாக்கடை தண்ணியை வந்து ரோட்டுக்கு திருப்பி விட்டுருக்காங்க. அதை கேட்டதுக்கு வந்து நான் வந்து அப்படிதான் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சதை நீ செஞ்சுக்கோ ஆன்னு என்ன சொன்னாரு. அடிக்க வந்தாருங்க. நான் வந்து அது மேல வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பிட்டிஷன் போட்டு அதுக்கு வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து போ- போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவரோட சாக்கடை தண்ணி வந்து அவரோட நிலத்துல தான் இது பண்ண கு- குறிஞ்சி கொல்லி போ- உறிஞ்சி கொல்லி போட்டு அதுக்குள்ளதான் வந்து அதை இது பண்ண ரோடு கூட கூடாது, அப்படி மீறினால் அது மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சாக்க இது வந்து அவரு வந்து ஆ, நீதிமன்றத்தில் ஆர்டர் போட்டாருங்க. அதுக்கு அடுத்து வந்து பொல்யூஷன் போர்டுல வந்து நான் வந்து அப்ளை பண்ணதுக்கு வந்து அவரு வந்து இதெல்லாம் விசாரிச்சு அவர் வந்து இந்த சாக்கடை தண்ணி விட்டுறதுனால இவ்வளவு நாள் விட்டதுக்கு வந்து அவர் மேல அது வந்து அபராத தொகையை வசூல் பண்ணி அந்த சாக்கடை தண்ணியை வந்து கட் பண்ண சொல்லி அவருக்கு ஆர்டர் போட்டாருங்க. இது இல்லாமல் ஆர்டிஐ ஆக்ட்ல வந்து நான் அப்ளை பண்ணதுக்கு வந்து அவரு வந்து இதெல்லாம் விசாரணை பண்ணி தாசில்தார் வந்து டெங்கனிக்கோட்டை தாசில்தார் வந்து ஒரு மாசத்துக்குள்ள இதை நான் சரி பண்ணி தருவேன்னு அஹ் அவர் வந்து செஞ்சு கொடுத்தாரு. இதை வரலும் எதுவும் செய்யலைங்க. போன இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஹைகோர்ட்ல வந்து ஆர்டர் ஆனது, உயர்நீதிமன்றத்தில் ஆர்டர் வந்ததுங்க. அந்த ஆர்டரை வச்சு இப்ப இருக்கிற சப் கலெக்டர் திருமதி அஹ், இப்ப இருக்கிற ஒசூர் சப் கலெக்டர் வந்து இது மே- அஹ், பிரியங்கா வந்து அவர்கள் வந்து இதுக்கு வந்து அஹ், இது போட்டாருங்க, எனக்கு ஆர்டர் போட்டு கொடுத்தாருங்க. அந்த க- இப்ப கட்டிருக்கிற வீடுங்க தண்ணி வந்து இதுல வரக்கூடாது, ரோடு கொடுக்கக்கூடாது, அந்த கார எந்த காரணத்துக்கு கொண்டும் இதுல வந்து ரோட்டுக்கு வரக்கூடாது, நீங்க வந்து அஹ், உங்க தண்ணி வந்து அவர் இது பண்ண மீறினால் உங்க மேல வீட்டு வந்து சீல் வச்சு பூட்டு போட போட நேரிடுமான்ட்டு அவர் இது பண்ணாருங்க. ஆர்டர் போட்டிருக்காரு. அதையும் மீறி இப்ப இருக்கிற பிடிஓ வந்து சதீஷ் பாபு என்ற பிடிஓ வந்து கெலமங்கலம் பிடிஓ வந்து இது எங்களோட பர்மிஷன் கேட்காம அவரே வந்து எஸ்டிமேஷன் போட்டு அதை வந்து டிரைனேஜ் போடுறதுக்கு வந்து ஆஹ், இது வந்து இப்போ அவங்களோட எங்களுக்கு சம்மந்தமே இல்லாம எங்களுக்கு சம்ம சம்மந்தம் கேட்காம எதுவும் இல்லாம வந்து நாங்க கேட்டோம்னா மூ- மூணு அடி தான் உங்களுக்கு சொந்தம், விவசாய நிலம் நிலம் வந்து மூணு அடி ந- நிலம் தான் சொந்தம், அது கீழே இருக்கிறது வந்து உங்களுக்கு சொந்தம் கிடையாது, அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு போலீஸோட பாதுகாப்பும் அஹ், கூட்டிட்டு வந்து கான்ட்ராக்டர் கூட்டிட்டு வந்து எங்களுக்கு தெரியாம வந்து அவர் வந்து டெண்டர் விட்டு அந்த இது வந்து பணிகள் தொடங்கிருக்காங்க. நாங்க கேட்டோம்னா இந்த மாதிரி ஆர்டர் இருக்கு, உன் மேல வந்து போட்டோம்னா நான் பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கான்னு காவல்துறை வந்து என்னை மிரட்டிட்டு இருக்காருங்க. இது வந்து க- த- உடனடியாக நான் எனக்கு வந்து அந்த அவரு இது மேல மறுபடியும் இந்த இந்த சதீஷ்குமார் மேல வந்து இப்ப வந்து ரிட் பிட்டிஷன் போட்டு அது வந்து நம்பர் ஆயிருக்குங்க. நம்பர் ஆகி இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்குங்க. அதுவும் கேட்காம வந்து அவர் பாட்டுக்கு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ட- ஒரு ஐம்பது பேர் வந்து வேலைக்காரங்க, காங்கிரீட் மிஷினு, அப்புறம் வந்து ஜேசிபி எல்லாம் கொண்டு வந்து அவங்க போலீஸோட வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நியாயம் செஞ்சு கொடுக்கணும்ட்டு வந்து நான் அந்த அவர் கேட்டேன்னா நீ போய் எங்க நீ கோர்ட்ல வந்து பாத்துக்க மறுபடியும் அதே சொல்றாங்க. இப்போ ஆயிருக்கிற இதுக்கு வந்து கூட ஆர்டர்ஸ் வந்து கேட்டோம். இவருக்கு முன்னாடி இருந்த பிடிஓங்க ரெண்டு பேரும் ரெண்டு பிடிஓங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காருங்க. நோட்டீஸ் கொடுத்து நீங்க வந்து உங்க தண்ணி வந்து உறிஞ்சிக்குழி போட்டு உங்க காம்பவுண்டுக்குள்ள வச்சுக்கலன்னா உங்க மேல நடவடிக்கை சீ போடுவோன்ட்டு இந்த இதுக்கு முன்னாடி இருந்த பிடிஓ சொல்லியிருக்காருங்க. அதுவும் மீறி வந்து இவர் வந்து என்ன நிலத்துல வந்து இதுக்கு போட வந்திருக்காருங்க. கேட்டோன்னா என்ன போலீஸ் வந்து மஞ்சு மிரட்டிட்டு இருக்காருங்க. இதுக்கு வந்து தயவு செய்து வந்து முதலமைச்சர் இதுக்கு வந்து எல்லாரும் இதுக்கு ஒரு நாலு இதுக்கு போய் எனக்கு வந்து நியாயம் செய்யணும்ட்டு நான் இப்போ பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனை வீடுங்க இருக்குது அவரது?
அவரது வந்து நூத்தி நூ எண்பது வீடு இருக்குங்க சார். எண்பது வீடு இருக்குங்க.
இப்ப அந்த வாடகை வீட்டுல இருக்கிற தண்ணி தான் மொத்தமா அந்த கழிவு வெளியே வருதுங்களா?
ஆமாங்க, ஊர் தண்ணி எதுவுமே வர்றது இல்லைங்க. அந்த அவரு வந்து கட்டிருக்கிற வீடுங்க வந்து அனப்ரூவ்டா கட்டிருக்காங்க. வணிக ரீதியாக வந்து அப்ரூவ்டு வாங்காம கட்டிருக்கிற வீடுங்க. அதுக்கு வந்து பிடிஓ ஆபீஸ்ல வந்து அப்ரூவ் கிடையாதுங்க. அது இல்லாம வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல வந்து அப்ரூவ்டு பஞ்சாயத்து பிடிஓ ஆபீஸுக்கு வந்து அப்ரூவல் பண்றதுக்கு அவருக்கு அவருக்கு இது கிடையாதுங்க, பர்மிஷன் கிடையாதுங்க. அது வந்து ஹெச்என்டிடில தான் பண்ண வேண்டியதா இருக்குங்க. ஆனா இது வீடு வந்து எண்பது வீடுக்கு வந்து பர்மிஷன் கேட்டா ஒரு ஆர்டர் இல்லாம வந்து அப்ரூவல் இல்லாம வந்து இந்த மாதிரி அவருக்கு ஒரு பட்சமா தான் சாதகமா வந்து நடந்துட்டு இருக்காருங்க. நியாயம் கேட்டானா உன்னால பண்ணது முடிஞ்சது பண்ணிக்கோன்ட்டா போலீஸ்காரங்க எல்லாமே வந்து எனக்கு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க சார்.
இன்னைக்கு வந்து அவங்க வீட்டு கழிவு நீர் வந்து போறதுக்காக தான் இங்க ட்ரைனேஜ் எடுத்துக்கிறாங்களா?
ஆமா, முழுக்க முழுக்க அவங்களோட வீட்டு அந்த ஊர்ல இருந்து எங்க தோட்டத்து வரல வந்து நாங்க ஏழுநூறு மீட்டர் வந்து நாங்க வந்து இது விட்டு இருக்கோம். ரெண்டு சைடு வந்து எங்களோட சொந்த பட்டா நிலங்க. என் பட்டா நிலத்துல வந்து நாங்க எழுநூறு மீட்டர் வந்து நாங்க விட்டுருக்கோம். இப்ப வந்து எழுநூறு மீட்டருக்கு வந்து வந்து அவர் வந்து அவரு முழுக்க முழுக்க அவங்களோட ஒரு ஒரு வீட்டு தண்ணிக்காக தான் வந்து இவ்வளவு பப்ளிக் மணியை வந்து பிடிஓ ஆபீஸ்ல வந்து இந்த மாதிரி வீணாக்கிட்டு இருக்காருங்க. இவர் என்னோட பர்மிஷன் கேட்கல, ஒருத்தருக்காக வந்து ஏன் இந்த மாதிரி வந்து இவர் வந்து ஒருத்தருக்காக வந்து துணை போய் பப்ளிக் மணி வந்து அனாவசியமா செலவு பண்ணி நான் இது பண்ணிட்டு இருக்காருங்க. இது இன்னொரு இதுக்கு செய்யாம வந்து இது ஏன் இவருக்காக இந்த ஒருத்தருக்காக செஞ்சுட்டு இருக்காருங்க. இதனால வந்து இவங்க ஏதோ கைவிட்டு போட்டுக்கிட்டு வாங்கிட்டு இது வந்து செய்யற மாதிரி எனக்கு தோணுது. தயவு செய்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இதுல தலையிட்டு என்னோட இது வந்து பிரச்சனை வந்து சால்வ் பண்றதுக்கு வந்து வழிவகை செய்து கொடுக்கணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேங்க. இதுல வந்து ஏதாவது எனக்கோ எங்க குடும்பத்துக்கோ ஏதாவது ஆபத்தான ஒரு இது வந்துருச்சுன்னா இதுக்கு முழுக்க முழுக்க பிடிஓ, தாசில்தாரு, அப்புறம் வந்து கலெக்டர் தான் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பொறுப்பேற்க வேண்டியது இருக்கிற அந்த கான்ட்ராக்டர், அப்புறம் வந்து நிலத்தக்காரருங்க. இந்த முன்ரெட்டி, நாராயண நாராயண ரெட்டி, கிருஷ்ணா ரெட்டி, இவருக்கு துணையா இருக்கிற வந்து வந்து முன்ரெட்டி என்று ஒருத்தர் வந்து இந்த நாலு பேர்னால தான் சார் இந்த இந்த இது வந்து நடந்துட்டு இருக்குங்க. இது முழுக்க முழுக்க அவங்க மேல வந்து நடவடிக்கை எனக்கு வந்து எந்த உயிருக்கு ஏதாவது பா இது நடந்ததா ஆபத்தான சூழ்நிலை வந்ததா இதுக்கு முழுக்க முழுக்க இவங்க தான் காரணம்ட்டு நான் வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் சார். இருக்கிறாங்க ஒரு இதா
சொல்லிட்டுங்களா? அரசியல் மாதிரி போறீங்க. ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசுங்க.
என்னத்தை பேசுறது பாஜா, என்னத்தை வச்சு பேசுறதா?
சம்பந்தப்பட்டவங்க யாரும் வேண்டாம், ரெண்டு பேரும் உட்கார வச்சு பண்ணுங்க.
இவர் என்ன, இவர் வந்து ஆர்டர் போடுறாரா?
இதாயிருது, கிளியர் ஆயிருது. இது ஒண்ணும் இது இல்ல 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 அது சட்டம் என்ன இருக்கோ அது இதாகட்டும்.
இவரு போடுவாங்க, நீங்க போடுங்க, நீங்க பாக்கலாம். இது பாருங்க, நீ உங்களுக்கு என்ன ஆக போகுதுன்ட்டு நீங்க பார்த்து நினைச்சிட்டு நீங்க தமாஷா நினைச்சிட்டு இருக்கீங்க.
ரெண்டு பேரும் உட்கார வச்சு பண்ணுங்க. பீஸ் கமிட்டி மாதிரி போடுங்க சார். என்ன வயசு ఇదే వీళ్ళిద్దరిని కూపెట్టుకుని ఏదో ఒకటి చేయమను వయసా.
பாத்துக்கலாம், பாத்துக்கலாம்.
ఇలా ఆయన్ని కూపెట్టిండా దీంట్లో వచ్చేసి వెయ్య గోపాలన్న దీంట్లో
தமாஷா நினைச்சிட்டு இருக்கீங்களா? ఏయ్, ఏయ్, ఏయ్,
వద్దు పోగోపాల, ప్రాబ్లం లేదు.
ரெண்டு பேரும் ரெண்டு
వద్దు,
దయచేసి
பேரும் உட்கார வச்சு
ప్రాబ్లం వద్దు గోపాల, ప్రాణానికి వద్దు.
పోతాడా పోరవా అదంతా ఎవరు చెప్తా నా పట్టానల్లా నేను ఇడిచలే అంతే.
వద్దు గోపాల, ప్రాబ్లం వద్దు. నీదే పట్టాలే లేదన్నా,
ఇడిచలే.
சார், இது ரெண்டு
నీవు.
నీదే లేదన్నా.
பேரும் తీసుకొని పెట్టి.